Welcome to shuju's kitchen. இன்றைக்கி நம்ம டீ கேக் தாங்க செய்ய போகிறோம். நமக்கு வந்து இந்த கடைகளில் டீ கடையிலலாம் கிடைக்கும்ல டீ கேக் சூப்பராக இருக்கும்ல, அந்த கேக் தாங்க செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் இன்றைக்கி 3 முட்டை எடுத்திருக்கேங்க. அதை வந்து என்ன செய்யணும்னா மஞ்சள் கரு தனியாக, வெள்ளை கரு தனியாக, தனித்தனியாக எடுத்துக்கணும். சரிங்களா? இது வந்து என்ன செய்யணும்னா ஈரம் இல்லாத பாத்திரத்தில் எடுத்துக்கணுங்க. அடுத்ததான் ஒரு கப் அளவுக்கு சுகர் எடுத்துருக்கேங்க. இது ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா நைஸாக பவுடர் பண்ணி எடுத்துக்கோங்க. அந்த சுகரில் பாதி மட்டும் என்ன செய்றீங்கன்னா மஞ்சள் கருவில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு சும்மா ஹேண்ட் விஸ்க் இருக்கா அது அப்படின்னா ஒரு ஃபோர்க் வச்சு நல்லா இந்த மாதிரி நல்லா கலர் மாற அளவுக்கு பீட் பண்ணிக்கோங்க. இது கூடவே ஒரு அரைக்கப் அளவுக்கு அன்ஃப்ளேவர்டு ஆயில், எந்த வாசனையுமே இல்லாத ஆயில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா திக்காகிரும். அடுத்ததான் என்ன செய்றீங்கன்னா ஒரு அரைக்கப் அளவுக்கு நல்லா கெட்டியான பால் எடுத்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு வந்து நல்லா ரிச் ஃப்ளேவரில் கிடைக்கும், ரிச் டேஸ்ட்டில் கிடைக்கும். சரிங்களா? அதை வந்து என்ன செய்யுங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இந்த மாதிரி பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? இப்போ இது முடிஞ்சிச்சா? இப்போ இதில் வந்து லாஸ்ட்டாக என்ன செய்யணும்னா பைனாப்பிள் எசன்ஸ் இருக்குல்ல, அது சேர்த்துக்கோங்க. ஒரு முடிக்கானு நல்ல மணமாக இருக்கும். அதுக்காக இது அப்படியே ஓரமாக வச்சுருங்க. இப்போ அடுத்ததான் என்ன செய்றீங்கன்னா ஒரு ஜல்லடையில் அரைக்கப் அளவுக்கு பேக்கிங் பவுடர், கால் கப் அளவுக்கு பேக்கிங் சோடா, ஒரு பிஞ்ச் அளவுக்கு சால்ட், இந்த மூணையும் சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு கப் அளவுக்கு மைதா மாவு. ஓகேங்களா? இது எல்லாத்தையும் என்ன செஞ்சுக்கலாம்னாக்கா நல்லா ஜலிச்சு எடுத்துக்கோங்க. கட்டிகள் இல்லாமல் இருக்கும், அதனால தான் நம்ம ஜலிக்கிறோம். சரிங்களா? நமக்கு கேக் நல்லா சாஃப்டாக கிடைக்கும். இந்த மாதிரி சலிச்சு எடுத்துட்டு நம்ம கலவை ரெடி பண்ணி வச்சுக்கோம்ல, அதில் என்ன செய்றீங்கன்னா இந்த மாவை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கட்டிகள் எதுவுமே இல்லாமல் பொறுமையாக நல்லா அழகாக கரைச்சி எடுத்துக்கலாங்க. கட்டிகள் இருக்கக்கூடாது முக்கியமாக, அதுதான் மெயின் விஷயம். ஓகேங்களா? கட்டிகள் எதுவுமே இல்லாமல் நல்லா அழகாக பொறுமையாக அப்படியே கலந்து விட்டுக்கலாங்க. இப்போது இந்த மாதிரி நல்லா அழகாக ஸ்லோவாக கலந்து விட்டுக்கோங்க. இப்போது இந்த அளவுக்கு மாவு நல்லா திக்காக இருக்கா, இதை இப்போ ஒரு ஓரமாக வச்சிடலாங்க. அடுத்ததான் நம்ம வந்து வெள்ளைக்கரு நம்ம எடுத்து வச்சுக்கோம்ல, 3 முட்டையோட வெள்ளைக்கரு, அதை என்ன செய்றீங்கன்னா இந்த மாதிரி பீட்டர் இருக்குங்க, கடைகள் எல்லா கடையுமே கிடைக்கும். இதை வச்சு நல்லா பீட் பண்ணி நமக்கு ஈஸியாக பீட் ஆகி நல்லா நுர பொங்கி வந்துடும் வெள்ளைக்கரு. சரிங்களா? இது கூட என்ன செய்றீங்கன்னா ஒரு முடி அளவுக்கு பைனாப்பிள் எசன்ஸ் சேர்த்துட்டு
ஒரு கப் சீனியில் பாதி சேர்த்துட்டு பேலன்ஸ் பாதி வச்சுருந்தோம்ல அந்த சீனியை இதில் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு இந்த மாதிரி திக்காகி எடுத்து வச்சுக்கோங்க. இது ஒரு ஓரமாக.
இப்போ இதை என்ன செஞ்சுக்கலாம்னாக்கா நம்ம மஞ்சக்கருவோட நம்ம எல்லா மாவும் போட்டு ரெடி பண்ணி வச்சிருக்கோம்ல, அதில் இதை ஊற்றிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றணும். ரொம்ப அம்புட்டையும் ஒன்றா ஊற்றக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா கலந்து விட்டு இந்த பக்குவத்தில் எடுத்து ரெடியாக வச்சுக்கோங்க. இப்போ நம்ம பட்டர் சீட் போட்டு ஒரு பாத்திரம் நம்ம ரெடியாக எடுத்து வச்சிருக்கோம்.
ஒரு பாத்திரத்தில்
பாத்திரத்தில் அடியில் மணல் போட்டு அதுக்கு மேலே ஒரு கலவடை போட்டு ஒரு 10 நிமிஷம் ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுருக்கீங்க. அதில் நம்ம எடுத்து வச்சுருக்க பிளேட் இருக்கா, அதை உள்ளே வச்சுட்டு அடுத்ததான் என்ன செய்றீங்கன்னா அந்த மாவை மேலே ஊற்றும் போது நம்ம கை சுடாமல் இருக்கும். சரிங்களா? இப்போ நம்ம வந்து உள்ளே வச்சு நம்ம வந்து மாவு ஊற்றிட்டோமா, இதை ஒரு மூடி போட்டு ஒரு 30 நிமிஷம் அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு வேக வச்சு எடுத்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சாஃப்டான கேக் நல்லா மணமாக சூப்பராக தயாராகிடுங்க. இதை நல்லா நைஃப் வச்சு நைட்டாக குத்தி பாருங்கள், வெந்துருச்சா வேகலையான்ட்டு. நைஃப் கிளியராக வந்துச்சு அப்படின்னா நமக்கு வந்து கேக் வெந்துருச்சுன்னு அர்த்தம். அவ்வளோதான், நமக்கு கேக் சூப்பராக ரெடி ஆகிடுச்சா. இதை ஒரு 20லேருந்து 30 நிமிஷம் ஆற விட்டுலாங்க. ஆற விட்டு டிமோல்ட் பண்ணால் நமக்கு ஈஸியாக எடுக்க வந்துடும். அவ்வளோதான், கேக்கு கம்ப்ளீட்டாக ஆறிடுச்சு. இப்போ நம்ம இதை என்ன செஞ்சுக்கலாம், வேறொரு பாத்திரத்தில் நம்ம மாற்றிக்கலாங்க. இப்போது கேக் பார்த்தீங்களா, கடைகளில் வாங்குற மாதிரி எவ்வளோ சாஃப்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க அந்த கேக்கு. கண்டிப்பாக நான் சொன்ன மெஷர்மெண்ட் எல்லாமே கரெக்டாக போட்டு நான் சொன்ன மாதிரி ரெடி பண்ணி பாருங்கள், அவ்வளோ சூப்பராக வரும் கேக்கு. இல்லை வீட்டில் தான் செஞ்சிங்களா அப்படின்னு எல்லாருமே கேட்பாங்க, அந்தளவுக்கு பர்ஃபெக்டாக இருக்குங்க.
இதை என்ன செஞ்சுக்கலாம்னாக்கா அழகாக சின்ன சின்னதாக பீஸ் போட்டுக்கலாங்க. உங்களுக்கு என்ன ஷேப்பில் வந்து பீஸ் வேணுமோ அந்த மாதிரி போட்டு எடுத்துக்கோங்க. இதை நீங்கள் வந்து பர்த்டே கேக்காக நம்ம வந்து க்ரீம்லாம் வச்சு நம்ம ரெடி பண்ணுவோம்ல, அந்த மாதிரி வேணாலும் நீங்கள் ரெடி பண்ணிக்கலாங்க. அதுக்குமே ரொம்ப சூட்டபுளாக இருக்கும், சூப்பராகவே இருக்கும். இல்லை நான் டீ கேக்காக தான் சாப்பிட போகிறேன் அப்படின்னா நீங்கள் அந்த மாதிரி சாப்பிட்டுக்கலாம். அது வந்து உங்கள் விருப்பம் தான். அவ்வளோதாங்க, நம்மளுடைய சூப்பர் சாஃப்டான டீ கேக் அட்டகாசமாக தயாராகிடுச்சு. இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் வீடியோக்கு லைக் பண்ணிடுங்க. நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம வீடியோ பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் பார்க்குறதுக்கு நம்ம சேனலை உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்து பெல் ஐக்கான் வரும், அதை மறந்துடாமல் கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you.